பெருங்கருணையினாலே ஆன்மீகம் ஆனந்தம் என்ற அமைப்பானது பதினாறு ஆண்டுகளாக ஆன்மீக சேவையினை சிறப்பாக ஆற்றி வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே துவங்குகின்ற பொழுது நோக்கமாக எது வைக்கப்பட்டதென்றால், மார்கழி மாதத்திலே தினம் ஒரு திருக்கோயில் சென்று வழிபாடு செய்வது என்பதை துவங்கியது. அதனைத் தொடர்ந்து ஆன்மீகம் ஆனந்த அமைப்பினுடைய ஆனந்த குருகுலம் துவங்கப்பட்டது. இந்த சிறார்களுக்கும் குழந்தைகளுக்கும் நம்முடைய நால்வர் பெருமக்களும் ஆன்மீக சான்றோர்கள் அருள் செய்த தேவார திருவாசகம் பக்தி பாடல்களை அவர்களுக்கு புகட்டி நல்ல நன்னெறியினையும் பண்புகளையும் வளர்த்து ஆன்மீக நேய ஒருமைப்பாட்டை கொண்டு வந்து வள்ளல் பெருமான் அருளியது போல எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும் என்பதற்காக அற்புதமாக இந்த ஆனந்த குருகுலமான துவங்கப்பட்டு இன்றைக்கு பெருநெறியோடு மிக சீரோடும் சிறப்போடும் நேற்றைய முன்தினம் திரு ஆரூர் தியாகேச பெருமானுடைய கமலமுனி சித்தர் பீடத்திலே அற்புதமாக ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் குழந்தைகள் தேவார இன்னிசை பெரு வேள்வியானது உலக சாதனையாக நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. அதற்கு முன்பாக இதே போல ஆன்மீக ஆனந்த கமலாம்பாள் சன்னதியிலே ஆயிரத்தி இருநூற்று பதினேழு பேர்கள் அமைந்த பிரதோஷ வேளையிலே இப்பொழுது நகரக்கூடிய இந்த பிரதோஷ வேலை போல அன்றைய தினம் சிவபுராணத்துக்கு நாட்டியமாடி கிண்ண சாதனை செய்தார்கள். அதை போல ஆனந்த குருகுலம் ஆரம்பித்த பிறகு ஆனந்த குருகுல சிறு குழந்தைகள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறுகளை அறுபத்தி மூன்று குழந்தைகள் பேசி ஒரு சாதனை செய்தார்கள். காலை ஒன்பதரை மணி அளவிலே துவங்கப்பட்ட அந்த நிகழ்வானது வரலாற்று சிறப்புகளை இந்த குழந்தைகள் பேசிக்கொண்டே இருக்கின்ற பொழுது நிறைவு செய்கின்ற பொழுது இரவு பத்தரை மணி ஆகிவிட்டது. அவ்வளவு அற்புதமாக இந்த ஆனந்த குருகுல மாணவர்கள் இன்றைக்கு திருவாரூருக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே ஏழு ஆண்டுகளாக மிகச் சிறப்பாக இந்த மார்கழி மாத பக்தி பக்தி தமிழ் இன்னிசை விழா மூணு நாட்கள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது. முதல் நாள் துவக்கமாகவும் இரண்டாவது நாள் ஆங்கில புத்தாண்டை ஒட்டியும் இந்து எழுச்சி பேரணியானது ஆன்மீக நேய அன்பர்களுடைய யோகோபத்த ஒத்துழைப்போடும் ஆனந்த குருகுல மாணவர்களும் ஆன்மீக ஆனந்த அமைப்பினுடைய மகளிர் அணியிலும் ஆனந்த அமைப்பினுடைய ஆன்மீக ஆன்மீகம் ஆனந்த அமைப்பினுடைய அன்பர்கள் எல்லாம் மிக திரளாக வருகை புரிந்து இந்த பேரணியிலே பங்கு கொண்டு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது இந்த பேரணியை துவக்கி வைப்பதற்காக ஸ்ரீ சங்கர நாராயணி பீடம் திருவாரூர் ஸ்ரீ ஸ்ரீ சங்கர தீர்த்தங்கர சுவாமிகள் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். சுவாமிகளை அவர்கள் பாதம் தொட்டு வருக வருக என்று வரவேற்கும் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் இப்பொழுது அந்த எப்படி திருப்பதி வெங்கடாஜ பெருமானுடைய அவனை புகழ்ந்து பாடக்கூடிய பாடல்களுக்கு பாபநாசத்தில் பாபநாச சிவத்தினுடைய பாடல்கள் நாம் கேட்டு மகிழ்ந்திருக்கின்றோம். அந்த பாபநாசத்தில் வந்திருக்கக்கூடிய குழந்தைகள் இந்த கோலாட்டத்தினை கோலாகலமாக குதூகலமாக நம்ம எல்லாம் மகிழ்வித்திருக்கின்றார்கள். இப்பொழுது இன்னும் சிறிது மழைத்துளிகளிலே இந்த ஆன்மீக பேரணியானது துவங்க இருக்கின்றது. மெய்யன்பர்களே, பக்த கொடிகளே, அனைவரும் மிக சிறப்பாக இந்த பேரணிக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பேரணி வெற்றி பெற வேண்டுமானால் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். முன்பாக இந்த அலங்கார ஊர்தியிலே நம்முடைய விநாயகர் பெருமானும் கூத்த பெருமானும் அருள்பாலித்துக் கொண்டு தியாகராஜ பெருமான் திரு வலம் வரக்கூடிய நான்கு வீதிகளில வலம் வர, அதனைத் தொடர்ந்து ஆன்மீக ஆனந்த ஆனந்த குருகுல மாணவர்கள் தேவார பன்னிசை இணைக்க, அதனைத் தொடர்ந்து ஆன்மீக பேரணியிலே நம்முடைய வடபாதிமங்கலம் குணசீலன் அவர்களுடைய குருவுடைய அந்த மங்கள இசை சிறப்பாக இசைத்து வர, அதனைத் தொடர்ந்து மகளிர் அணியினர் மகளிர் அணியினர் அணிவகுக்க சீரோடும் சிறப்போடும் இந்த கோலாட்டங்கள் எல்லாம் நிகழ குதூகலமாக இந்த கோலாட்டங்கள் நிகழ, அதனைத் தொடர்ந்து ஆன்மீக அன்பர்கள் அணிவகுக்கவும், அதனைத் தொடர்ந்து நாட்டுப்புற இசைக்கலைஞர் சுர்ஜித் அவர்களுடைய நாட்டுப்புற கலைகள் அங்கே நிகழ்ந்து கொண்டு வருக வருக புரிய இருக்கின்றார்கள். ஆகனாலே திருவாரூர் மட்டுமில்லாமல் பல்வேறு கிராமங்களிலே இருந்து ஆன்மீக மாணத்தரப்புடைய அன்பர்கள் எல்லாம் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். அனைத்து ஆன்மீக நண்பர்களையும் ஆன்மீக ஆனந்த அமைப்பின் சார்பாக இருகரம் உங்கள் வழங்கி வரவேற்று மகிழ்கின்றோம். மெய்யன்பர்களே, பக்த கொடிகளே, கோலாட்டம் குதூகலமாக கோலாகலமாக நிகழ்கின்றது. இப்பொழுது நாட்டுப்புற கலைஞர் தங்களுடைய இசைகளை இங்கே துல்லியமாக இசைத்துக் கொண்டு வருகின்றார்கள். இன்னும் சில மணித்துளிகளிலே பேரணியானது துவங்க இருக்கின்றது. அனைத்து ஆன்மீக அன்பர்களும் முந்தி அழித்துக் கொண்டு முன்னேறி செல்லாமல் இரு வரிசையிலே வரிசை வரிசையாக வந்து சிறப்பு செய்யுமாறு உங்களை அன்போடும் பணிவோடும் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பேரணி மிகச் சிறப்பாக வெற்றி பெறுவதற்கு அனைத்து ஆன்மீக அன்பர்களையும் ஒத்துழைப்பு நல்குமாறு உங்களுடைய திருச்செவிக்கு விண்ணப்பாக வைக்கின்றோம். இப்பொழுது பேரணி துவக்கி வைப்பதற்காக காவல்துறையுடைய துணை கண்காணிப்பாளர் திரு உயர் திரு ப மணிகண்டன் ஐயா அவர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்கள்.